அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, அருணுங்கிற ப்ரோ வந்து கும்பகோணத்துல வடமட்டத்துல பூங்குடிங்கிற கிராமத்துல இருந்து உதவி பண்ணியிருக்காங்க படிப்புக்குன்ட்டு. ஸோ அதனால இப்போ நம்ம நேர்ல வந்திருக்கோம். ஒரு கால் பண்ணி, தம்பி என் பசங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கப்பா, நான் டெய்லியும் கூலி வேலைக்கு தான் போறேன், அதை வச்சு என்னால சாப்பாடு ஏதாவது பார்க்க முடியுது, படிப்பு செலவுக்கு என்னால எதுவுமே பண்ண முடியலப்பான்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திருந்தோம். அவங்க அம்மா வந்து இன்னைக்கு வீட்டுல இல்ல, வெளியில போயிருக்காங்க. பாட்டி அம்மா இருக்காங்க நண்பர்களே. இப்போ அந்த பாப்பாவுக்கு என்னென்ன தேவையோ, பையனுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே இப்போ அரேஞ்ச் பண்ணி கொடுக்கறதாக வந்திருக்கோம். இந்த பாப்பாவுக்கு வந்து படிப்புக்கு என்னென்ன தேவைன்னு அந்த பாப்பாவை கேட்டுலாம் நண்பர்களே. என்னென்னமா தேவை உனக்கு?
பேகு தேவைப்படுது.
பேக் ஓகேம்மா. வேற?
ட்ரெஸ்ஸு.
ட்ரெஸ் யூனிஃபார்மாம்மா?
ஆ.
சரிம்மா.
நோட்டு.
நோட்டு. ம். நோட்டு, ரெக்கார்ட் நோட்டு ம்.
ஆ. செப்பல்.
செப்பல் வேணும். சரிம்மா சரிம்மா. உனக்குப்பா?
எனக்கு யூனிஃபார்ம் பேக்ண்ணா.
யூனிஃபார்ம் ஒன்று தான் இருக்கா?
ஆமாண்ணா.
சரி ஓகே. யூனிஃபார்மும் பேக்கும் தேவைப்படுது.
பேகு.
சரி சரி ஓகே. எல்லாம் வாங்கிட்டு வந்துடலாமா?
ஆ, வேண்டாம்.
என் பேர் சபரிதாசன். நான் 12th படிக்கிறேன். டிஜிஎன் ஸ்கூலில் படிக்கிறேன்.
ம்.
பாப்பா பேர் ஜான்சி ராணி.
ஜான்சி ராணி. சரி சரி ஓகே.
மூல ஸ்கூலில் படிக்குது.
ம்.
அம்மா ரொம்ப கஷ்டப்படுறாங்கண்ணா. கொத்தனார் வேலை செய்கிறாங்க.
ஆ.
அன்னன்னைக்கு வேறு போனால் தான் சாப்பாடு.
சாப்பாடு.
ரொம்ப கஷ்டப்படுறோம்.
இந்த வீடெல்லாம் அப்படியே ரொம்ப நாளா அப்படிதான் பழுது அடைஞ்சிருக்கா?
ஆமாம் ஆமாண்ணா.
இதுதான் தங்கியிருக்கீங்களா?
ஆமாண்ணா.
ம்.
இதில் தங்கியிருக்கோம்.
ம். இப்போதைக்கு படிப்புக்கான வேணும்.
ஆமாண்ணா.
சரி ஓகே, எல்லாம் வாங்கிடலாம் போயிட்டு.
ம்.
ஏங்க, என் பொண்ணு கஷ்டப்பட்டு கிடக்கு. பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்துக்கு காசு கிடைக்க மாட்டேங்குது. அதுக்கு புருஷன் இல்லை. நான் தான் வந்து இங்கே இருக்கிறேன். வீடு வாசல் இல்லாத நாங்கள் தண்ணியில் கிடக்குறோங்க. செத்த உதவி செஞ்சு.
ரயில்வே சுற்றி சுற்றி சதுர ஸ்டோராக இருக்கலாம். சப்பலை காலணிகளை தனித்துகிறது. எனக்கு ஒரு ஓராம்.
மயிலாடுதுறை மாவட்டத்துல கோழிகுத்துன்ற கிராமத்துல பாத்தீங்கன்னா, ஸோ 10th 12th படிக்கக்கூடிய பசங்க வந்து வீடு ரொம்ப பழுது அடைஞ்சிருக்கு. ஸோ அவங்களுக்கு தான் படிப்புக்கு என்னென்ன தேவை எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதை அரேஞ்ச் பண்ணி கொடுத்தது யாருன்னு பாத்தீங்கன்னா அருணுங்கிற ப்ரோ தான். ரொம்ப ரொம்ப நன்றிங்க ப்ரோ. படிப்புக்கு என்னென்ன சம்மந்தப்பட்டது என்னென்ன பொருளோ எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துருவோம். எப்படிமா உனக்கு?
சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கல? நல்லபடியா படிப்பில?
ஆ, படிப்பேன்.
சரிம்மா. நீ தம்பி?
ம், படிப்பேண்ணா.
அருண் அண்ணனுக்கு ரொம்ப நன்றி.
அருண் அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. நல்லா படிப்பேன் நம்மள.
நம்மளே பாத்தீங்கன்னா ஸோ இந்த கஷ்டப்படுற குழந்தைங்களுக்கு வந்து உதவி பண்ண அருணுங்கிற அண்ணாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ப்ரோ ரொம்ப ரொம்ப நன்றிங்க ப்ரோ.